ஏ வினோ, என்ன எங்க நிக்கிறா?
ஒன்றும் இல்லை விக்கி.
சொல்லு, ஒர்க் பார்க்கலையா?
பார்த்துட்டு தான் இருந்தேன். அம்மாட்ட இருந்து ஃபோன் வந்துச்சு.
அம்மாட்ட இருந்தா என்னவா அம்மாக்கு? எதுக்கு அம்மா ஃபோன் பண்ணாங்க?
ஒன்றும் இல்லை விக்கி, அம்மா நான் அங்கிட்டு வந்ததும் அந்த பக்கம் லோன் கேட்டு வந்திருப்பாங்க போல. அதுக்கு தான் நான் வேற கொடுக்காம வந்துட்டேன். என்கிட்டயும் அவ்வளோக்கா பைசாவும் இல்லை. நான் வச்சுருந்ததே 200 ரூபா தான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல விக்கி. மேனேஜர் சார்கிட்ட கேட்டு எனக்கு ஒரு 1000 ரூபாய் ஜிபே பண்ண முடியுமா?
அந்தாளா? நீ வேற வினோ, அந்த ஆளு 10 பைசா அட்வான்ஸ் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. நீ வேற. என்ன பண்ணுறது? என்கிட்டயும் காசு 500 ரூபா தானே இருக்கு. வேற 500 ரூபா இருந்தால் கூட கொடுத்து விட்டுறலாம், ஜிபே பண்ணிடலாம். அக்கௌண்ட்லேயும் காசு கிடையாது. என்ன பண்ணுறது?
விக்கி, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுப்பா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
நான் என்ன வினோ பண்ணுறது? என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டு பார்க்கவா?
அவங்க கிட்டயா? வேணாம் வேணாம்.
ஏன் கேட்க வேணாங்கிற? இதெல்லாம் இருந்தால் காசு கொடுத்துருவான். அதெல்லாம் அவன் ஹெல்ப் பண்ணுவான் யாருக்கா இருந்தாலும்.
வேணாம் விக்கி, வேற யாருக்கிட்டையாவது ஆஃபீஸில் கேட்டு பாரு.
ஆஃபீஸில் எனக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரே ஆள் அவன் தான். நான் போய் யாருக்கிட்ட கேட்க முடியும்? கேட்டால் அவங்கிட்ட தான் கேட்க முடியும்.
அப்படியா? சரி, ஆனால் கேட்குறதுக்கு சங்கடமாக இருக்கு. எதுக்கும் கேட்டு பாரு. அம்மா புலம்புறாங்க, என்னடி நீ பாட்டுக்கு கொடுக்காம போயிட்ட, இங்கே வந்து ஒரு மாதிரி பேசுகிறாங்க, பக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் பார்க்குறாங்கடி, நான் யார்கிட்டடி போய் காசு வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பார்க்குறாங்க. கடன் கேட்டாலும் அதிகம் யாரும் எங்களுக்கு கொடுக்க மாட்றாங்க விக்கி. உனக்கே தெரியும் எங்களோட சுச்சுவேஷன் என்னன்னு.
சரி வினோ, நான் என் ஃப்ரெண்டுகிட்டே கேட்குறேன். அவனை தவிர வேற யாருக்கிட்டையும் நம்ம இப்போதைக்கு கேட்க முடியாது.
எனக்காக கேட்டு பாரு, ஆனால் ஒரு மாதிரி இருக்கு.
இதனாலலாம் ஒன்றும் இல்லை. என்ன ஒரு மாதிரி இருக்கு உனக்கு? டேய் என்னடா, என்ன ரெண்டு பேரும் ஏதோ பேசிட்டு நிற்கிற மாதிரி இருக்கு? எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா மச்சான், அவன்கிட்ட ஒரு உதவி. ஆனால் இல்லைன்னு மட்டும் சொல்லிடாத. என்ன உதவின்னு முதல்ல சொல்லு, அப்புறம் இருக்கா இல்லையான்னு நான் அப்புறம் சொல்கிறேன். அதான்டா இல்லைன்னு சொல்லிடாத, ஆனால் இருக்குன்னு தான் சொல்லணுமே. டேய் அடிச்சேன்னா தாங்க மாட்டேன். ஒழுங்கு மரியாதை என்னன்னு சொல்லு. என்கிட்ட இருந்தா தானடா நான் இருக்குன்னு சொல்ல முடியும். என்னன்னே தெரியாம இருக்குன்னு சொல்லணும் இருக்குன்னு சொல்லணும்னா எப்படிடா நான் சொல்ல முடியும்? சரி அதை விடு. அது என்னன்னா வேற ஒன்றும் இல்லை, ஒரு 1000 ரூபாய் காசு கொடு. 1000 ரூபாயா? எதுக்கு இப்போ? முந்தா நாள் தானே 500 ரூபா கொடு மச்சான்னு வாங்கினேன். இன்னைக்கு என்ன 1000 ரூபாய்? டேய் டேய் சொல்லி காமிக்கிற பத்தியா? கொடுக்கும்போது மச்சான் நீ கொடுக்கலாம் வேணாண்டா அப்படின்னு சொன்ன. இப்போ பார்த்தா 500 ரூபா கொடுத்தேன்னு சொல்லி காமிக்கிறல்ல. டேய் நான் சொல்லி காமிக்கல. நான் என்ன சொல்ல வரேன்னா, முந்தா நாள் 1000 ரூபா 500 ரூபா வாங்கினியேடா, இப்போ எதுக்குடா 1000 ரூபாய் கேட்குறேன்னு தான் சொல்கிறேன்.
இல்லை மச்சான், என்னதான் இருந்தாலும் நீ சொல்லி காமிக்கிறல்ல. திரும்பவும் சொல்லி காமிக்கிறேன்னு சொல்றான் பாரு மெண்டல். ஷோ, சரி 1000 ரூபாய் வேணுமா? எதுக்கு இப்போ உனக்கு திடீர்னு 1000 ரூபாய் கேட்குறா? இல்லடா. என்ன இல்லடா? வினோவுக்கு தாண்டா வேணுமா. அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்களாம், லோன் கட்ட ஆள் வந்திருக்கான் லோன் கேட்டு. பாவமாக இருக்குடா, 1000 ரூபாய் அமுச்சு விடணும். ஜிபேல இருந்தால் போட்டு விடு மச்சான், அக்கௌண்ட்ல இருந்தா. அவங்களுக்கா? அவங்க கேட்காம நீ கேட்குற, நான் எப்படி கொடுக்க முடியும்?
நான் கேட்கலங்க, நான் உங்கள்கிட்ட கேட்கவே சொல்லலைங்க. விக்கியா தான் கேட்குறான். நான் நிஜமாக உங்ககிட்ட நான் கேளுடான்னு நான் சொல்லவே இல்லை. நான் வேணாம் உங்ககிட்ட கேட்காதன்னு தான் சொன்னேன். ஆனால் விக்கி தான் இல்லை இரு நான் கேட்குறேன் அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ என்கிட்ட நீங்க கேட்கல. டேய், என்கிட்ட தான் அவங்க கேட்கலையே, பிறகு நான் ஏன் கொடுக்கணும்? அவங்க என்கிட்ட கேட்க பிடிக்கலடா அவங்களுக்கு, நான் ஏன் கொடுக்கணும்? நான்லாம் அனுப்ப முடியாது, சாரி. சரி எனக்கு ஒர்க் இருக்கு, பாய்.
ஏங்க ஏங்க.
என்னங்க?
காசு வேணும் தான்.
நீங்க தான் என்கிட்ட கேட்க விருப்பம் இல்லை. நீங்க
ஏங்க அப்படி சொல்லலை, அவங்க கிட்ட கேட்க வேணான்னு தான் சொன்னேன்.
கேட்க வேணான்னு தானே சொன்னீங்க. சரி கேட்காதீங்க, வரேன். ஏய் என்னடா, என்ன பாவமா இருக்குல்ல அந்த பிள்ளைய பார்த்தா. திருப்பி தந்துருண்டா, என்ன மாதிரிலாம் இருக்காது. காசு விஷயத்துல அந்த பிள்ளை கரெக்டா இருக்கும், நம்பி குர்றா. ம் சரி சரி, ஜிபே நம்பர் சொல்லுங்க, அமுச்சு விட்றேன். உங்க ஜிபே நம்பர் சொல்லுங்க.
என்னோடதா? இல்லைங்க, என்னோடதெல்லாம் வேணாம். நான் டேரெக்டாக அந்த லோன் கேட்டு வந்திருக்காங்கல்ல, அவங்களோட நம்பர் கேட்டு சொல்கிறேன். அவங்க நம்பருக்கே நீங்கள் ஜிபே பண்ணி விட்டுறீங்களா?
ஏங்க எப்பங்க நீங்க கேட்டு சொல்றது? உங்களோட ஜிபே நம்பர் கொடுங்க, நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறேன். நீங்க அப்படியே சென்ட் பண்ணிக்கோங்க, டைம் ஆயிடுச்சு.
அப்போது விக்கிக்கு ஜிபே பண்ணுங்களேன், விக்கி எனக்கு பண்ணுவான்.
விக்கிக்கு ஜிபே பண்ணணுமா? ஏங்க உங்களுக்கு தானேங்க பணம் வேணும், அவனுக்கு வேணாம்ல. ஏய் அந்த பிள்ளைய வச்சு நீ தான் என்கிட்ட பணம் கேட்டுட்டு இருக்கியாடா? பொய் சொல்றியா? அப்போ அந்த பொண்ணுக்கு பணம் வேணாம், உனக்கு தான் பணம் வேணுமோ? ஏ வினோ, என்ன இங்க பாரு அவன் எப்படிலாம் சொல்றான்னு. உன்னோட நம்பர் கூட அவன் சென்ட் பண்ணட்டும்.
வேணாம் விக்கி, உன் நம்பரை கொடு, உனக்கு பண்ணட்டும். இங்கே இருங்க, நான் ஒரு 3-4 நாள் கழிச்சு உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துட்றேங்க. நான் ஏமாத்தெல்லாம் மாட்டேன், கரெக்டாக உங்களுக்கு பணம் வந்துடும். ஆனால் ஒரு 4 நாள் மட்டும் பொறுத்துக்கோங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் பணம்லாம் தரணும்னு அவசியம் இல்லை. உங்கள் லோன் கட்ட தானே கஷ்டத்தில் தானே இருக்கீங்க, பார்த்துக்கலாம். எப்போ நீங்கள் கஷ்டம் இல்லாமல் நல்லா சம்பாதிக்கிறீங்களோ அப்போ எனக்கு பணம் கொடுத்தா போதும். இப்போ யாருக்கு தாங்க அனுப்பணும்? ஏன் உங்கள் ஃபோன் நம்பர் எனக்கு கொடுக்க மாட்டீங்களா?
அதுக்கு இல்லை, நீங்கள் விக்கி நம்பர் இருந்தால் அனுப்புங்க, விக்கி எனக்கு அனுப்பிடுவான்.
இந்த மொழியை நான் நம்புறீங்க, என்ன நம்ப மாட்டேங்கிறீங்க. It's okay. சரி விடுப்பா. ஆ சரி, உன் நம்பருக்கு அனுப்பவாடா, நீ அனுப்பிடுறியா?
ஆ, எனக்கு அனுப்பு மச்சான், நான் அனுப்பிக்கிறேன். ஓகே ஓகே, வரேன்டா, அனுப்பிடுறேன்.
ஏங்க மறந்துடாதீங்க, கரெக்டாக அனுப்பணுங்க. அனுப்பிடுங்கங்க. எங்கள் அம்மா பாவம், ஒரு 5 மினிட்ஸில் அனுப்பிடுங்க. அவங்க அம்மாவுக்கு அனுப்பி விட்டேன்னா எங்கள் அம்மா ரொம்ப டென்ஷன் பண்ணுறானுங்களா, திட்டி திட்டி. பாவமாக இருக்கு அம்மா பேசுகிறத பார்த்தா.
ஓகேங்க, அனுப்பிடுறேன். ஆ வினோ, அம்மா அவன் உன்னோட மொபைல் நம்பர் ஜிபே நம்பர் கேட்குறான், நீ ஏன் கொடுக்க மாட்டேங்கிறா?
இல்லைப்பா, இவங்களே எனக்கு தெரியாது. மேக்ஸிமம் தெரியாதவங்களுக்கெல்லாம் எதுக்கு மொபைல் நம்பர்லாம் கொடுத்துக்கிட்டு, அதுக்காக தான் நான் கொடுக்க விரும்பலை.
சரி ஓகே, கொடுக்கலன்னா பரவாயில்ல, எனக்கு அனுப்பி விடுவான், நான் உனக்கு அனுப்பிடுறேன்.
ம் சரி விக்கி.
சரி, நான் வரேன்.
ம் ஓகே. அப்பாடா, எப்படியோ இவங்கக்கிட்ட பணம் கேட்டு வாங்கியாச்சு. நல்ல வேளை நமக்கு வந்து உதவி பண்ணாங்க. இல்லைன்னா நம்ம அம்மாவோட நிலைமை என்ன ஆயிருக்கும்? கண்டபடி அம்மா பிடிச்சி திட்டியிருப்பானுங்கல்ல. பாவம் அம்மா என்ன பண்ணுறாங்களோ தெரில. டக்குன்னு பணத்தை அனுப்பி விட்டாங்கன்னா கூட நான் அவங்களுக்கு அனுப்பி விட்ருவேன். இவரும் என்ன பண்ணுறாருன்னு தெரில. நான் வேறு ஜிபே நம்பர் தரலன்னு சொல்லி பணம் அனுப்பாமல் விட்டுருவாரோ? ஐயோ, ஜிபே நம்பர் கொடுத்துருக்கலாமா? வேணாம் வேணாம், அனுப்புனா பார்த்துக்கலாம். இல்லைன்னா யார்கிட்டயாவது கடன் வாங்கி தான் லோனு கொடுக்கணும்.
சாமி, நல்ல நேரம் போறதுக்குள்ள சீக்கிரம் தாலியை கட்ட சொல்லுங்க.
ஆ சரிங்கப்பா.
அமுதா, உனக்கு ஒன்று தெரியுமா? இந்த நாளுக்காக நான் எவ்வளோ வருஷம் வெயிட் பண்ண தெரியுமா? தெரியும்ல அமுதா உனக்கே?
எனக்கு தெரியாமல் இருக்குமாங்க? எனக்கும் தான் தெரியும் எத்தனை வருஷமாக நீங்கள் எனக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு.
அது நான் கடைசியில் மருந்து குடிச்சதுக்கு அப்புறம் தான் உனக்கு புரியுது இல்லை அமுதா?
என்ன பண்ணுறது, அப்போ புரியல. நீங்கள் அந்த நேரத்தில் தான் உங்களை பார்த்து தான் புரிஞ்சுது. எனக்காக உயிரே விட தயாராக இருக்கீங்களே, அப்புறம் என்ன அப்படின்னு. வேற என்னங்க?
இந்த மாதிரி கல்யாண மாலையோடு உட்காந்துருக்கிறத நினச்சா ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அமுதா.
ஆமாங்க, எனக்கும் தான்.
அப்பாடா, வாழ்க்கையில இந்த மாதிரிலாம் ஒரு இது நடக்குமா என்னன்னு ரொம்பவே நான் கனவு கண்டுட்டு இருந்தேன். ஆனால் கடைசியில் இன்னைக்கு தான் அது நடக்க போகுது.
ம் ஆமாம்.
எம்மா, தங்கச்சி புருஷன் வரலையா?
அந்த படுபாவி வல்லடா.
எம்மா, ஏன் வரல?
அவனுக்கு என்னவோ தெரியல. இவளுக்கு நகையை போட்டோம் அப்படின்னா வந்திருப்பான். விரட்டி விட்டான்ல போய் வாங்கிட்டு வா அப்படின்னு. நம்ம தான் ஒன்றும் போடல. அதான் அவன் வராமல் கிடைக்கான் பாரு. எப்படிப்பட்ட ஆள்னு பாரு. வந்தா அவன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போகட்டும், இல்லைன்னா நம்ம பிள்ளைய நம்மளே பார்த்துக்கிறலாண்டா. அவளுக்கு ஒரு வயிறுக்கு சோறு போட முடியாத என்ன நம்மளால?
ஆ, கரெக்டாக சொன்னியம்மா. நீங்கள் சொன்னபடி தான் நானும் யோசிச்சேன். அந்த பிள்ளைய நம்ம பார்த்துக்கிற முடியாதா? நம்ம நல்லா பார்த்துக்கிறலாம் விடு.
சரி விடியா, இந்த நேரத்தில் இதெல்லாம் பேசிக்கிட்டு.
இந்தாங்க தம்பி, கெட்டி மேளம் கெட்டி மேளம்.
மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்ல அறியாதது. அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே. மடி மீது துயிலே சரசங்கள் பயிலே மோகங்கள் ஆரம்பமே. நல்ல மனையாளின் நேசம் ஒரு கோடி. அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே. மடி மீது துயிலே சரசங்கள் பயிலே மோகங்கள் ஆரம்பமே. நல்ல மனையாளின் நேசம் ஒரு கோடி.
ஏம்மா எதுக்கு அழுகுற?
இப்படியெல்லாம் கனவுல கூட நான் நினைச்சு பார்த்தது இல்லையா, உனக்கு இப்படி ஒரு நாள் நடக்குமா அப்படின்னு. இதை பார்த்ததும் என்னால் அழுக தாங்க முடியல.
அமுதா, உங்க அம்மாவும் அழுகுறாங்க.
அம்மா அழுகாதியா, ஏன் அழுகுறியா?
எப்படியா இத்தனை வருஷம் கழிச்சு என் பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குதுல்ல, அதுக்கு தான் இந்த இதெல்லாம் கண் கூட பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதான் பார்த்துட்டேன். என் பிள்ளை நல்லா இருக்கணும் எப்படியோ.
அதெல்லாம் கவலைப்படாதம்மா, ரெங்கராசு நல்லா பாத்துக்காம என்ன பண்ண போறான்?
ஆமையா.
சரி, கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அப்புறம் எந்த ஹோட்டல்ல விருந்து? என்னங்கடி சிரிப்பு, நீங்க தான் கேட்க மாட்டேங்கிறீங்க. சரி நம்மளா கேட்போம்னு நானும் கேட்டேன். ஏன் நானும் கேட்க கூடாதா என்ன? உங்களுக்கெல்லாம் பசிக்காதோ? இல்ல ஹோட்டலுக்கு போனா நீங்கெல்லாம் சாப்பிட மாட்டீங்களா? அதெல்லாம் ஆளுக்கு முன்னாடி உட்காந்து திம்பாளுவ.
சசி விடு, உனக்கு பிரியாணியே உண்டு.
என்ன சொல்ற ரெங்கராசு? எப்ப?
ஆனா இன்னைக்கு இல்லை.
இன்னைக்கு இல்லையா? பிறவு எப்ப?
அது நாளைக்கு நாளை கழிச்சு போடுறேன். இன்னைக்கு சாம்பார் சாதம் தான்.
அட கடவுளே, இதுக்கா காலையில இருந்து வயித்த காய போட்டு உட்காந்துருக்கேன்.
ஐயோ ஐயோ,
என்கிட்ட நீ ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல. அமுதா, சசிக்கு தண்ணி கொடுக்கணும், பாவம் காஞ்சி கிடக்கும் போல வயிறெல்லாம்.
சரி, அப்பளம் பாயசமாவது சாப்பிடுவோம்.
சாப்பிடலாம் சாப்பிடலாம் வீட்டுக்கு போய்.
ஓகே, என்ன ஐயரே, அப்புறம் கிளம்பலாம்ல?
அது எப்படி நமக்கு வர்றதெல்லாம் வந்தா தானே போக முடியும்.
அதுதானே பார்த்தேன், உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரம்லாம் நமக்கு தெரிஞ்சாலும் நல்ல சம்பாதிக்கலாம் போல.
ஏமோய் என்ன உனக்கு இது மாதிரி சொல்ல தெரியுமா?
அது தெரிஞ்சா நம்ம எந்த ஊர்ல இருக்கிறோம் இந்நேரம்?
இந்நேரம் எங்காவது பிச்சை எடுத்துட்டு இருக்கோம்.
அடியே என்ன?
அதானே சசி உண்மை. சரி எந்திரிங்கப்பா, கோயிலை சுற்றி வருவோம்.
ம் சரிம்மா. அமுதா எந்திரி.
ம் வாங்க.
மா அழுகாத வா.
ம் சரியா.